எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸான இருபுளி குழம்பு. இது எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எதிர்புளி குழம்புன்னு சொல்லுவாங்க. மாங்காய்க்கும் கொஞ்சம் புளி ஊற்றி அதுவும் எதிர்ப்புளி விடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த புளியோட மோர் விட்டு செய்கிறதையும் எதிர்ப்புளி குழம்பு இருபுளி குழம்புன்னு சொல்கிறது வழக்கம். இன்றைக்கி இந்த குழம்பை எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் ஒரு 4-5 ஜாஸ்தியும் இருக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகா வத்தல், நான் 2 சின்னதும் ஒரு பெரிய மிளகா வத்தலும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, இதில் நம்ம அரிசி சேர்ப்போம், ஊற வச்ச அரிசி வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் உளுந்தம்பருப்பு, கெட்டித்தன்மைக்காகத்தான் இது, வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா செவக்க வறுத்த மிளகா, உளுந்தம்பருப்பு, வெந்தயத்தை ஆற வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த குழம்புக்கு வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இந்த காயோட அளவு எந்த காய் ஜாஸ்தி வேணுமோ அதை ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். நான் ஒரு கத்திரிக்காய், 2 துண்டு முருங்கைக்காய், கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்தா போல் எடுத்துக்கோங்க. இதை நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுறோம். பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அப்படியே ராவாக போட்டிருக்கோம். ஊற வச்ச அரிசி 1 டீஸ்பூன், அதையும் நல்லா மசிய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் காய் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி இந்த வெந்துக்கிட்டு இருக்க காயில் சேர்த்துட்டு உப்பு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிட்டோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். காயும் வேகணும், ஏன்னா முருங்கைக்காய் வேகணும் இல்லையா, அதுக்கு தகுந்தா போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது, பச்சை வாசனையும் போகுது. பச்சை வாசனை போகுதுன்ன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க புளி காய்கறியோடு சேர்த்தரணும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் தண்ணி சேர்த்து காய்கறியோடு சேர்த்துட்டோம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், வெந்தயம், உளுந்தம்பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் பச்சை வாசனை இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. எல்லாமே வறுத்த சாமான் தான். புளி ஒன்று தான் பச்சை வாசனை போகணும், முருங்கைக்காய் நல்லா வேகணும். இந்த சமயம் ஒரு நல்லெண்ணெய் சேர்த்து தேங்காய் எண்ணெயில் கூட நீங்கள் தாளித்து போடலாம். கடுகு கருவேப்பிலை தாளித்து இந்த குழம்போட சேர்த்துட்டோம். கொஞ்சம் ஆற விட்டு குமுற கடைஞ்ச மோர், ரொம்ப புளிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். புளிப்பு உங்கள் வீட்டுக்கு பிடிக்கும்னா முதல் நாள் மோர் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து கலந்துட்டோம். வெந்தய வாசனையோட இந்த காய்கறியோட சுவையோட சூடாக சாதம் வச்சு இதில் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, இன்னும் இன்னும்னு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. இதுக்கு எதிர்புளி குழம்புன்னு எங்கள் வீட்டில் பேர். உங்கள் வீட்டில் இதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.